காரைக்குடியில் மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. எழுபத்தி எட்டாவது ஆண்டு இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு காரைக்குடி மாநகர எஸ்டிபிஐ கட்சி மற்றும் கிருஷ்ணன் கோவில் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் காரைக்குடி வஉசி சாலையில் உள்ள ஆசாத் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் கண் மருத்துவர்கள் அனைத்து வகை இலவச பரிசோதனைகளும் கலந்து கொண்ட அனைவருக்கும் கண் மருத்துவர்கள் அனைத்து வகை இலவச பரிசோதனைகளும் செய்யப்பட்டு கண் குறைபாடு உள்ள அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையில் உள்ள ஐந்து நபர்களை உடனடியாக அழைத்துச் சென்று நாளை கண் அறுவை சிகிச்சை செய்ய உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். காரைக்குடி மாநகர எஸ்டிபிஐ மாநகர தலைவர் அப்துல் இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற முகாமில் மாவட்ட துணைத் தலைவர் சாதிக் பாட்ஷா, மாவட்ட செயலாளர் சாதி அலி, மாவட்ட தொழில் சங்க தலைவர் யாசின், துணைத் தலைவர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட தலைவர் அப்துல் கலாம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். முகாமிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி மாநகர எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.